சிவாய நமஹா. முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதி சைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளினுடைய வழி வழி தோன்றல் திருவான்மியூர் அடியார்க்கடியன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வரக்கூடிய விஸ்வாவசு வருஷம் கார்த்திகை மாதம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப நல்ல அற்புதமான மாதமாக வருதுங்க. இந்த மாதம் அப்படிங்கிறது நவம்பர் மாதம் பதினேழாம் தேதி ஈராயிரத்தி இருபத்தி அஞ்சு திங்கட்கிழமை ஆரம்பிக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி திங்கட்கிழமை ஈராயிரத்தி இருபத்தஞ்சு வரை இந்த தினங்கள் சரியாக பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்பது தினங்கள் வருது இந்த மாறு கார்த்திகை கார்த்திகை மாதத்தில். அதன் பிறகு மார்கழி மாதம் ஆரம்பிக்குதுங்க. இந்த கார்த்திகை மாதம் நமக்கு எப்படியான பலன்கள் இருக்கு? குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் குரு பகவான் அப்படிங்கிறவர் வந்து வக்ரத்தை ஆரம்பிக்கிறாரு. சனி பகவான் வக்ரத்திலிருந்து நிவர்த்தி செய்து கொள்கிறார். அதே மாதிரி ராகு கேது இந்த கிரகங்களும் வந்து அதே மாதிரி சனி பகவானுடன் சேர்ந்த ராகுவும் குரு பகவான் வந்து காலபுருட தத்துவத்தில் ஐந்தாம் பாவம்னு சொல்லக்கூடிய சிம்ம ராசியில தான் சஞ்சாரம் செய்கிறாரு. குரு பகவான் பார்த்தீங்கன்னா அதிசாரமாக இப்போ வந்து கடகத்தில் போயிட்டு இருக்காரு. வக்ரம் பெற்று இன்னொரு அடுத்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா அவர் மறுபடியும் வந்து மிதுனத்துக்கு போயிடுவார். அதே மாதிரி சனி பகவானை பார்த்தீங்கன்னா இந்த மாதம் முழுவதுமே அவர் வந்து கும்பராசியில ராகு பகவானுடன் சேர்ந்து போயிட்டு இருக்கார். அதே மாதிரி சூரிய பகவான் விருச்சிக ராசியில சஞ்சாரம் செய்கிறார். முதல்ல இந்த நவம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் விருச்சிக ராசிக்கு சஞ்சாரம் அடைகிறாரு. அடுத்து டிசம்பர் மாதம் பன்னெண்டாம் தேதி செவ்வாய் பகவான் கவனிச்சிங்கன்னா விருச்சிக ராசியிலேருந்து தனுசு ராசிக்கு போறாரு. புத பகவான் துலா ராசி, அதாவது துலா ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு புத பகவான் சஞ்சாரத்தை மாத்துறாரு. இப்படின்னு பல நல்ல மாற்றங்கள் ஏற்படுது. அதே மாதிரி இந்த மாதத்துல பார்த்தீங்க அப்படின்னா இந்த கார்த்திகை மாதத்துல கார்த்திகை மாதம் முக்கியமாக அந்த திருக்கார்த்திகை தீபம் அப்படிங்கிறது ஒரு அற்புதமான நாள் வரக்கூடிய நாள் வருதுங்க. இந்த மாதத்துல கவனிச்சிங்க அப்படின்னா டிசம்பர் மாதம் மூன்றாம் தேதி இந்த அண்ணாமலையார் தீபம். அதே போல இல்லங்களிலே நாம் செய்வது அப்படிங்கிறது வந்து டிசம்பர் மாதம் நாலாம் தேதி இந்த பௌர்ணமி வருது. இப்படியாக அற்புதமான நல்ல ஒரு மாதமாக இந்த கார்த்திகை மாதம் வருதுங்க. இந்த கார்த்திகை மாதம் மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம் ஆகிய பனிரெண்டு ராசிகளுக்கும் எந்த மாதிரியான பலன்கள் இருக்கு அப்படிங்கிறத கொஞ்சம் பிரத்யேகமாகவும் விரிவாகவும் பார்ப்போம். சிவாய நமஹ. சிவாய நமஹ. ரிஷபராசி ஆகிய உங்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் விசுவாவசு வருஷம் எந்த மாதிரியான பலன்கள்ங்கிறத கொஞ்சம் விரிவாக பார்ப்போங்க. ரிஷபராசி கவனிச்சிங்க அப்படின்னா உங்களுடைய ராசிநாதன் ஆறாம் பாவத்தில் மறைஞ்சிருக்காரு. இந்த டிசம்பர் மாதம் ஆறாம் தேதி, அது அதற்கு முன்னாக நவம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதியே பார்த்தீங்கன்னா உங்களோட ராசிநாதன் உங்களுடைய ஜென்மஸ்தானத்திலிருந்து ஏழாம் பாவத்துக்கு வந்துடுறாருங்க. அப்போது நல்ல பலன்களை பரிபூர்ணமாக கொடுக்க ஆரம்பிச்சிருவாரு ராசிநாதன். இதில் ஒரு நல்ல அனுகிரகம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஏழாம் பாவம் வலிமையாகுது, அது கூடிய செவ்வாயும் அதே இடத்துல இருக்காரு. அதனால் க கவனிச்சிங்க அப்படின்னா கலத்திரஸ்தானம் வலிமையாகுது, ராசிநாதன் ஏழாம் அதிபதியினுடைய கூட்டு ஏற்படுதுங்க.
கூடுதலாக என்ன ஒரு நல்ல விஷயம்னா அந்த இடத்துக்கு குருவினுடைய பார்வையும் ஏற்படுது. அதனால ரொம்ப நாளாக கல்யாணம் ஆகாம இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரங்களுக்கு கல்யாணம் கைகூட போகுது. கல்யாணம் கைகூடணும் அப்படிங்கிற ரொம்ப நாளாக இயங்கக்கூடிய, ஏன்னா ரிஷபராசிக்காரங்க நிறைய பேர் நம்மள்ட்ட ஜாதகம் பார்க்குறாங்க. அவங்க சொல்லக்கூடிய விஷயம், சுவாமி எப்போதான் கல்யாணம் நடக்கும், ஏதோ ஒன்று வந்தால் இது வந்தால் அது வர மாட்டேங்குது, அது வந்தால் இது வர மாட்டேங்குது அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. அவங்களுக்கு உண்டான சில பிராயச்சித்தங்களை எல்லாம் சொல்லி அதுக்கு உண்டானபடியான விஷயங்களை நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அதே மாதிரி கவனிச்சிங்கன்னா இது எதுக்கு சொல்ல வர அப்படின்னா, அந்த சஞ்சாரம் சேரும் போது அதற்கு உண்டான பலன் அதிகம். நம்ம மாசம் ஃபுல்லாக வந்து கஷ்டமாக வேலை செய்கிறோம், ரொம்ப ஒரு வேலைகள் கடினமான வேலைகள் செய்கிறோம், ஐடியில் வேலை பார்க்குறோம், இல்லை ஏதோ ஒரு கண்ணு முழிச்சு வேலை பார்க்குறோம், இல்லை வேறு ஏதோ ஒரு ஃபோர்ஸ் வேலை பார்க்குறோம், அல்லது வந்து ஏதோ ஒன்று செஞ்சுட்டு இருக்கோம். நம்ம மாதம் ஃபுல்லாக வேலை செஞ்சாலும் கூட ஒரு நாள் தான் நம்ம சம்பளம் கிடைக்கும். ஒரு நாள் தானே சம்பளம் கிடைக்குது. மாதம் ஃபுல்லாக அப்போ அப்போ சம்பளம் கையில் கொடுத்துக்கிட்டே இருக்காங்களான்னா கிடையாது. ஏன் அப்படின்னா நமக்கு வந்து எப்போதெல்லாம் நல்ல பலன்கள் கிடைத்தாலும் கூட அந்த கிரகத்தினுடைய சேர்க்கை ஒரு நாள் சேரும்போது பல நாள் செய்த அந்த பிரார்த்தனையினுடைய பலனை அது பரிபூர்ணமாக கொடுக்கும். அதுதான் வந்து கிரகத்தினுடைய ஒரு முக்கியமான அமைப்பு. அதனால வந்து வரக்கூடிய அந்த காலம் அப்படிங்கிறது கிரகத்தினுடைய அமைப்புல ரொம்ப நல்ல பலனை கொடுக்குது. பல நாளாக நீங்க வேண்டி வரீங்க, பல பரிகாரங்களை செஞ்சு வரீங்க, கல்யாணம் ஆகணுங்கிறதுக்காக நிறைய கோயில் போயிட்டு வரீங்க, நிறைய செஞ்சுறீங்க. இருந்தாலும் கூட அந்த பலனை தருவதற்கு ஒரு சாதகமான நாள் அமையணும். அந்த அமைப்பு இதுல சேர்ந்து வருது. அப்படியாக கவனிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த ஏழாம் இடத்திற்கு உடைய கிரகமாகப்பட்டதனுடைய ஆதிக்கமும் உங்களுடைய ராசிநாதனினுடைய ஆதிக்கமும் ஒன்று சேருது. அப்போ ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து அந்த பலனை கொடுக்கும் போது என்ன ஆகும்னா கல்யாணம் ஆகாதவனுக்கு கல்யாணம் கைகூடும், கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் கை கூடுதுங்க. இப்போ எனக்கு ஏற்கனவே ஏதாவது ஒரு சில பேருனுடைய கேள்வியாக இந்த கேள்வி இருக்கும். என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ஏற்கனவே நாங்கள் வந்து ஒரு திருமணம் ஆச்சு, அதுலேருந்து நாங்கள் விலகி வந்துட்டோம், அந்த திருமணம் ரத்தாகி போச்சு, அடுத்து நாங்கள் இன்னொரு திருமணத்துக்காக ஏற்பாடு பார்த்துட்டு இருக்கோம், எங்களுக்கு கை கூடுமா நீங்கள் நினைக்கலாம். நீங்கள் எந்த சூழ்நிலையில இருந்தாலும் உங்களுக்கு கல்யாணம் கைகூடுவதற்கான வாய்ப்பை இது உருவாக்கி தருது. அடுத்தது பார்த்தீங்கன்னா கல்யாணம் ஆனவங்களாக நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணைவருக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அந்யோன்யம் சந்தோஷம் பரிபூர்ணமாக ஏற்படும். சிலருக்கு இன்ப சுற்றுலாக்கள் போறது, வெளியூர் போறது அல்லது வெளிநாடு போறது, இந்த மாதிரிலாம் ஒரு இன்ப சுற்றுலாக்கள் போவதற்கான வாய்ப்பையும் இது ஏற்படுத்தி தருதுங்க. கூடுதலாக கவனிச்சிங்கன்னா உங்களுடைய நான்காம் அதிபதியாக இருப்பவர் சூரிய பகவான், அவர் ஏழாம் பாவத்துல போறாரு, குருவினுடைய பார்வைக்குள்ள அவர் வராரு. அப்போ என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா புதிய வாகனங்கள் வாங்குவதற்கு வாய்ப்பு வருது. ஏதாவது பழைய வாகனம் வச்சிருக்கீங்க, இதை மாத்திட்டு புதிய வாகனம் வாங்கணும்னு யோசிச்சுட்டு இருக்கீங்க, அல்லது இருக்கிற வாகனத்திலே பழுதை நீக்கி அதை புதுசுபடுத்தணும்னு யோசிக்கிறீங்க, அந்த மாதிரிலாம் ஒரு விலை உயர்ந்த புதிய வாகனமே வாங்கணும்னு நினைக்கிறீங்க. உங்களுடைய வாகன யோகம் அப்படிங்கிறது என்ன செய்ய போகுதுன்னா, உங்களுக்கு ஒரு தங்கு தடையின்றி ஒரு அற்புதமான அனைவரும் வியக்கும்படியான ஒரு வாகனத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி தர போறாருங்க. அதனால வாகன யோகம் பரிபூர்ணமா இருக்கு. நாலாம் அதிபதிக்கு குருவினுடைய பார்வை கிடைச்சி ஏழாம் பாவத்துல இருக்காரு. அது ஒரு யோகமாக மாறுதுங்க உங்களுக்கு. கூடுதலா கவனிச்சிங்க அப்படின்னா இப்போ ஒரு நல்ல விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, பத்தாம் இடம் பத்துல சனி பகவானும் ராகு பகவானும் சேர்றாங்க. குறிப்பாக இரும்பு சார்ந்த வியாபாரம் செய்யறவங்க, மேன் பவர் இது செய்யறவங்க, செவ்வாயினுடைய ஆதிக்கமாக ஏழாம் இடத்துல இருக்கக்கூடியவங்க, அதாவது வந்து எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்ஸ், இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி போன்ற துறையில இருக்கிறவங்களுக்கும் சரிதான். அப்புறம் வந்து சொந்தமாக தொழில் செய்யறவங்களாக இருந்தாலும் சரிதான், எல்லாருக்குமே இது வந்து அற்புதமான நல்ல நல்ல அபிவிருத்திகளை தருதுங்க இந்த கார்த்திகை மாசம் விசுவாவசு வருஷம். முக்கியமா இந்த மாதத்திலே நீங்க செய்யக்கூடியது என்னன்னா, சிவபெருமான வழிபாடு செய்யுங்க. இந்த மாதத்தினுடைய முதல் நாள் பிரதோஷம் வருது. கார்த்திகை மாசம் ஒன்றாம் தேதி சோம பிரதோஷம் அப்படின்னு பேர். அதாவது திங்கட்கிழமைங்கிறது கார்த்திகை மாசத்துல ரொம்ப முக்கியம், முன்னாடியே சொன்னேன். அதனால இந்த ஐந்து திங்கட்கிழமை வருது, அதே மாதிரி பிரதோஷ தினத்திலேயே வருது. அதே மாதிரி டிசம்பர் மாசம் ரெண்டாம் தேதி மறுபடியும் ஒரு பிரதோஷம் வருது. இப்படியான தினத்துல சிவபெருமான வழிபாடு செஞ்சு வந்தீங்க அப்படின்னா ரிஷப ராசிக்காரங்களுக்கு அமோக பலன், குடும்பத்திலே நல்ல சந்தோஷம் ஏற்படும். சிவாய நமஹ. சிவாய நமஹ. முன்னாடியே சொன்ன பாருங்க, இந்த சூரிய பகவானுக்கு காரக தெய்வமாக இருக்கக்கூடியவர் சிவபெருமான். அந்த சிவபெருமானுக்கு மிகவும் உகந்தமானது இந்த கார்த்திகை மாசம். இந்த கார்த்திகை மாசத்துல சபரிமலை சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான திவ்ய கஷேத்திரத்திலே ஐயப்ப சுவாமியை வழிபாடு செய்யறதுக்காக ஐயப்ப பக்தர்கள் எல்லாருமே மாலை அணிந்து கொண்டு நாற்பத்தி எட்டு தினங்கள் கடுமையாக விரதம் எடுத்து அந்த சபரி யாத்திரையை சென்று அந்த சபரிமலை வாசனாக இருக்கக்கூடிய ஐயப்ப சுவாமி வழிபாடு செய்து அந்த நெய் தேங்காய், இருமுடி தேங்காய் எல்லாம் அந்த சுவாமிக்கு அர்ப்பணம் செய்துட்டு வரக்கூடிய அற்புதமான மாதம் இந்த கார்த்திகை மாதத்திலேருந்து ஆரம்பிக்குது. கூடுதலாக இதுல சிவபெருமானுக்கு உகந்தமான பிரதோஷ தினங்கள், அதே மாதிரி வந்து சோமவார விரதம் எடுக்கக்கூடியது எல்லாம் இந்த மாதத்திலே ரொம்ப அற்புதமானதுங்க. அதனாலதான் அந்த மாதத்துல பார்த்தீங்கன்னா கார்த்திகை மாதத்துல ஒவ்வொரு திங்கட்கிழமையும் சிவபெருமான் கோயில்ல சங்காபிஷேகம் செய்வாங்க. நூத்தி எட்டு, ஆயிரத்தி எட்டு, பத்தாயிரத்தி எட்டு, லட்சத்தி எட்டு சங்காபிஷேகம்லாம் நடக்கும். பெரிய பெரிய கோயிலில் வந்து அவ்வளோ பெரிய சங்காபிஷேகம்லாம் நடக்கும். எதுக்கு இப்படி சொல்ல வரேன் அப்படின்னா, இந்த கார்த்திகை சோமவாரம் அவ்வளவு சிறப்பானது. நமக்கு இருக்கக்கூடிய ஜாதக ரீதியாக இருக்கக்கூடிய எல்லா விதமான தோஷங்களையும் போக்கக்கூடியது சிவபெருமானை வழிபாடு செய்கிறது. அதனால வந்து இதுல மாதத்துல கவனிச்சிங்கன்னா அந்த கார்த்திகை மாதம் முதல் நாளே சோமவாரம் தான். அதே மாதிரி இந்த கா கார்த்திகை மாசத்தோட கடைசியிலையும் சோமவாரம், அஞ்சு சோமவாரம் வருதுங்க. கார்த்திகை பதினேழு, அதாவது கார்த்திகை ஒன்று எட்டு, கார்த்திகை மாதம் பதினைந்து, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது. உங்களுக்கு புரியுற மாதிரி நான் சொல்றேன். அதாவது வந்து பதினேழாம் தேதி நவம்பர் பதினேழு, நவம்பர் இருபத்தி நாலு, டிசம்பர் ஒன்று, டிசம்பர் எட்டு, டிசம்பர் பதினஞ்சு அப்படின்னு வரக்கூடிய எல்லா நாட்களுமே இந்த கார்த்திகை மாதத்தினுடைய சோமவாரம் வருது. இந்த அஞ்சு தினங்கள் மிக முக்கிய முக்கியமானது. சிவபெருமான வழிபாடு செய்யுங்க. அதில் வந்து இன்னொரு சிறப்பு என்னன்னா, இந்த கார்த்திகை மாதத்தினுடைய முதல் நாள் என்னன்னு கேட்டிங்கன்னா, அது வந்து திங்கட்கிழமையிலேயே வரக்கூடிய பிரதோஷம். கார்த்திகை மாதம் கார்த்திகை முதல் நாள், முதல் நாள் திங்கட்கிழமை, முதலி நாளினாலே வரக்கூடிய பிரதோஷம்னு பல சிவபெருமானுக்கு அற்புதமான பல விஷயங்கள் சேர்ந்து வரக்கூடியதான ஒரு நல்ல காலம். அதாவது எதுக்குங்க இவ்வளோ ஒரு நிறைய நல்லா சேர்ந்தா இப்படி அப்படின்னா, சாதாரணமாக ஒரு பஞ்சை எடுத்து வெயிலில் போட்டால் பத்தி எரியுமானா எரியாது, அது மாட்டு கிடக்கும். ஆனால் அந்த குவிக்கண்ணாடின்னு சொல்லக்கூடிய கான்வெக்ஸ் லென்ஸை வச்சு அதை நம்ம அப்படி சூரிய காந்தத்தை குவிச்சோம்னா பட்டுன்னு அந்த பஞ்சு பத்திக்கிட்டு எரிய ஆரம்பிச்சிடும். ஏன் அப்படி எரியாது? வெறும் போட்டால் அது எரிய மாட்டேங்குதே, அந்த கண்ணாடியை வச்சு காட்டினா அது எரியுதே. அப்போ அந்த அந்த பஞ்சுக்கு அந்த சக்தியை கொடுத்தது யாரு? அந்த கண்ணாடி தான் கொடுத்துச்சா? அந்த கண்ணாடி தான் அந்த பஞ்சுக்கு பற்ற வச்சுக்கிற சக்தியை கொடுத்துச்சான்னா, இருட்டில் கண்ணாடியை காட்டினா அந்த பஞ்சு பத்தி எரியுமா? எரியாது. அப்போது சூரியனில் போட்டால் தான் அது எரியுது. அப்போது அந்த சக்தியை கொடுத்தது யாரு அப்படின்னா, அந்த கண்ணாடி இருக்கக்கூடிய சக்திகளை குவிக்குது. இருக்கக்கூடிய சக்திகளை குவிச்சு கொடுக்கறதுனால அந்த குவி கண்ணாடி சக்தியை குவித்ததுனால் அது ஒரே இடத்துல அதனுடைய சக்திகளை குவிச்சதுனால பத்திக்கிட்டு எரியுது. அதே மாதிரி தான் இப்போ சிவபெருமான் எல்லா நாளும் கும்பிடலாம், எல்லா நாளுமே கும்பிடலாம். ஏன் இன்னைக்கு கும்பிட்டாதான் நல்லதா, அன்னைக்கு கும்பிட்டா கெட்டதானா? அப்படி கிடையாது. எல்லா நாளும் கும்பிடலாம். ஆனால் எல்லா நாளிலும் கும்பிட்டாலும் அது குறிப்பிட்ட நாளிலே அதனுடைய வாங்கக்கூடியதான சக்தி நமக்கு அதிகமாக கிடைக்கும். நல்லா புரிஞ்சுங்க. பௌர்ணமி தினத்தான் போய் கிரிவலம் சுத்தமா எல்லா நாளும் போய் சுத்தக்கூடாதானா? சுத்தலாமே. ஆனால் அன்றைய தினம் நீங்க போய் சுத்துனீங்கன்னா இறைவனினுடைய அனுகிரகம் நமக்கு கிடைப்பதற்கு நிறைய பாக்கியம் அதிகமாகுது அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். எல்லா நாளும் மழை பெஞ்சாலும் குறிப்பிட்ட நாள்ல மழை பெய்யக்கூடியது தானே விவசாயத்துக்கு சாதகமா இருக்கு இல்லைங்களா? அதே மாதிரிதான் இந்த விஷயமும். அதனால இந்த மாதிரி இறைவனுக்கு ஒன்று சேர்ந்து வரக்கூடியதான ஒரு அற்புதமான நாள் இந்த கார்த்திகை மாதம் முதல் நாள். அது மட்டும் இல்ல, இந்த கார்த்திகை மாதம் முழுவதுமே சரிதான். அதனால சிவபெருமானை வழிபாடு செய்யுங்க. அவருக்கு உகந்தமான மாணிக்க வாசகர் அருளியதான அந்த சிவபுராணம் அற்புதமான மந்திரம்ங்க. அது தொண்ணூத்தி ஆறு வரிகளும் அற்புதமான வரிகள். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்கன்னு சொல்லக்கூடியதான அந்த அற்புதமான மந்திரத்தை பாராயணம் பண்ணுங்க. மகோன்னதமான நல்ல பலன்கள், குடும்பத்திலே நல்ல சுபிக்ஷங்கள், வாழையடி வாழையாக வம்ச அபிவிருத்திகள், குழந்தைகளுக்கு நல்ல கல்வி, திருமணமாக வேண்டியவர்களுக்கு நல்ல திருமண பாக்கியம், நல்ல வம்ச அபிவிருத்திகள், ஏற்றமான சூழ்நிலைகள், குடும்பத்திலே மன மகிழ்ச்சி, உத்தியோகிகளுக்கு ஸ்திர உத்தியோகம், வியாபாரிகளுக்கு தன கோடி கோடி லாபங்கள் ஏற்படட்டும். சிவாய நமகா.